அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நல்ல ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலேயே குடமிளகாயை வதக்கியாச்சு. அதோட இப்போ ரெண்டு பூண்டு உரித்து போட்டாச்சு. அடுத்தது தக்காளியும் போட்டுடலாம். குடமிளகாய் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நல்லாவே அது தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குடமிளகாய் அந்த மாதிரி துவையல், குடமிளகா புலாவ் அந்த மாதிரிலாம் நல்லா செய்யலாம். பிரியாணி செய்கிறப்ப குடமிளகாய் சேர்க்கலாம். நம்ம சொதி அந்த மாதிரிலாம் காய்கறிகள் போட்டு வைக்கிற குழம்பு, சாம்பார் எல்லாத்தையும் குடமிளகாய் நல்லா வேக வச்சு போடலாம். பொரியல் கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும். இதோட மிளகா போட்டுடலாமா? சிவப்பு மிளகா கொஞ்சம் காரத்துக்கு. ஏன்னா குடமிளகா காரம் இருக்காது. இந்த மிளகாய் இங்கே கிடைக்கிற மிளகா காரம் இல்லை.